அன்பர்களே, இன்று ஷடசீதி மற்றும் ஏகாதசி. கங்க்ரோலி துவாரகை செல்கிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் தெற்கு பகுதியில் அமைந்த ராஜஸ்மான் மாவட்டத்தில் உள்ளது கங்க்ரோலி. இது ஒரு சிறிய ஊர். உதயப்பூரிலிருந்து 68 கிலோமீட்டர். இங்குள்ள ராஜஸ்மாண்ட் என்னும் செயற்கை ஏரி மகாராஜா ராஜ் சிங் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இதன் அருகேதான் கங்க்ரோலி துவாரகை ஆலயம் உள்ளது. இது சுதந்திரத்திற்கு முன்பு இந்த பகுதி மேவார் சமஸ்தானத்தை சார்ந்தது. பின்னர் ராஜஸ்தானத்துடன் இணைக்கப்பெற்றது. ஏரியின் நீண்ட படிக்கட்டுகளில் அமர்ந்து பக்தர்கள் புறாக்களுக்கு நவதானியங்களை வாங்கி வீசி இறைக்கிறார்கள். காங்க்ரோலியில் உள்ள மூலவர் மதுராவிலிருந்து 1671ஆம் ஆண்டு மகாராணா ராஜ்சிங் காலத்தில் கொண்டு வரப்பெற்றது. 1676இல் ராஜ்மாண்ட் ஏரி உருவாக்கப்பெற்று துவக்க விழா நடைபெற்ற போது தற்போதுள்ள ஆலயத்தில் இந்த விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. வல்லபாச்சாரியாரின் பேரன் ஸ்ரீ பாலகிருஷ்ணாஜி என்பவர் இதற்குரிய ஆயத்தங்களை செய்தார். அன்றிலிருந்து புஷ்டி மார்க்கத்தை சார்ந்தவர்களில் முக்கியமான வழிபாட்டு பீடமாக இந்த காங்க்ரோலி துவாரகை இருந்து வருகிறது. ஆலய நுழைவாயில் அருகே சிறு கடைகள் உள்ளன. கடவுள் உருவங்கள், படங்கள் போன்றவை இங்கு விற்பனை செய்யப்படுகின்றன. ராஜஸ்தான் கட்டிடப் பாணியில் அலங்கார வளைவு வரவேற்கிறது. ஆலயத்துள் பக்தர்களை காத்திருக்க பெரிய ஹால் உள்ளது. நாலாபுறமும் மடங்கள் தென்படுகின்றன. காருகேட்டட் கூரை அமைந்திருக்கிறது. படிக்கட்டுகளில் ஏறி இவற்றை தரிசிக்கலாம். இந்த ஸ்ரீ கிருஷ்ண துவாரகீஷ் எனப்படுகிறார். சிறிய எழிலான விக்கிரகம். இரு பூஜகர்கள் 16 வித உபசாரங்களை துவாரகீசருக்கு செய்கிறார்கள். மாலை ஆரத்தியை உத்தப்பன சேவா என்கிறார்கள். இடப்புற தனி சன்னதியில் ஸ்ரீ கிருஷ்ணர் அருள் பாலிக்கிறார். பூஜகர்கள் தொட்டிலை அசைத்து சேவை சாதிக்கிறார்கள். சிவன், பார்வதி, பிரம்மா, சரஸ்வதி, ரிஷபம், கருடன் ஆகிய சன்னதிகளும் இங்கு உள்ளன. ஒரு சிறிய நந்தவனமும் நூலகமும் உள்ளன. கோவிலின் தலைமை பூஜகர் வல்லபாச்சாரியாரின் வம்சத்தில் வந்தவர். மாலை வேளையில் இங்கு தரிசிப்பது மிகவும் சிறப்பு. இங்கு பெருமாள் 4 கைகளிலும் கதை, சங்கு, சக்கரம், பத்மம் ஏந்தி நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். கோசாலையும் உள்ளது. சதுர்புஜதாரியாக விளங்கும் கிருஷ்ணரை தரிசிக்கும் பேறு பெற்றவர்கள் யோகிகளால் அடைய முடியாத வைகுண்டத்தை அடையலாம் என்பது ஐதீகம். வருடப்பிறப்பு, தசரா, கிருஷ்ண ஜெயந்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். ஸ்ரீ துவாரகீஸ்வரையும் காங்க்ரோலி துவாரகையை வழிபட்டு கண்ணனின் திருவருளை பெற்று பஞ்சத்வாரகை தல யாத்திரையை நாம் நிறைவு செய்கிறோம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹா. வாமா வச்சிருவேன்.